அனைவருக்கும் வணக்கம். வீரபாண்டிய கட்டபொம்மன் ஜனவரி 3, 1766இல் ஆறுமுகத்தம்மாள் திக்கு விஜய கட்டபொம்மு தம்பதியினருக்கு மகனாக பிறந்தார். தனது 30வது வயதில் பாஞ்சாலங்குறிச்சி பாளையக்காரராக பொறுப்பேற்றுக் கொண்டார். இவருக்கு குமாரசாமி என்ற ஊமைத்துரை, துரைசிங்கம் என்ற செவத்தையா என்ற இரு சகோதரர்களும், ஈஸ்வர வடிவு, துரைக்கண்ணு என்ற இரு சகோதரிகளும் இருந்தனர். இவரது மனைவி ஜக்கம்மாள். நெல்லையில் வரி வசூல் செய்யும் பொறுப்பை ஏற்றிருந்த ஆங்கில தளபதி மேக்ஸ்வெல் வீரபாண்டிய கட்டபொம்மனின் வரி வசூலிக்க முடியாமல் இருந்தார். இதனால் 1797இல் ஆங்கில தளபதி ஆலன் துரை பாஞ்சாலங்குறிச்சிக்கு பெரும்படையுடன் போரிட வந்தார். ஆனால் ஆலன் கட்டபொம்மனிடம் தோற்று ஓடினார். கட்டபொம்மன் ஒரு வீரமான குடும்பத்தில் பிறந்தவர். மக்களுக்கு நீதி செய்யும் தலைவராக வாழ்ந்தார். நல்ல ஆளுமையாளராகவும் தன் மக்களுக்கு நீதி நலன் செய்வதில் நற்பண்பு உடையவராகவும் திகழ்ந்தார். இவரது பூர்வீகம் ஆந்திராவை சார்ந்தவர்கள். 11ஆம் நூற்றாண்டில் தமிழ்நாட்டிற்கு இவரது முன்னோர்கள் வந்தனர். அமைதியை விரும்பும் மனம் கொண்டவர் என ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி நிர்வாகிகளான ஜேம்ஸ் லண்டன் மற்றும் கேலின் ஜாக்சன் கூறினார்கள். 1798 மே மாதம் 31இல் 3310 பகோடாக்கள் நிலுவையில் இருந்தது. 1798 ஆகஸ்ட் 18இல் ராமநாதபுரத்தில் தன்னை வந்து பார்க்குமாறு ஜாக்சன் கட்டபொம்மனுக்கு ஆணையிட்டார். ஆனால் சந்திக்க வரும் கட்டபொம்மனை அவமானப்படுத்த வேண்டும் என நினைத்து வேண்டுமென்றே பல இடங்களுக்கு வரச் சொல்லி சந்திக்காமல் அலக்களித்தார். இறுதியில் செப்டம்பர் 19, 1798இல் ராமநாதபுர அரண்மனையில் சந்தித்தார். சுமார் 3 மணி நேரம் கட்டபொம்மனை நிற்க வைத்தார். இறுதியில் மிகப்பெரிய சண்டை வெடித்தது. கோட்டைக்கு வெளியில் இருந்த ஊமைத்துரை உள்ளே நுழைந்து கட்டபொம்மனை மீட்டார். அப்போது நடந்த சண்டையில் லெப்டினன்ட் கிளார்க் உள்ளிட்ட சிலர் கொல்லப்பட்டனர். சிவசுப்பிரமணியன் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இதனால் கட்டபொம்மன் ஜாக்சன் தன்னை எவ்வாறெல்லாம் அவமானப்படுத்தினார் என மதராஸ் ஆட்சிக்குழுவிற்கு கடிதம் அனுப்பினார். அக்குழு William Brown, William Oram, John Gaja Major ஆகியோர் அடங்கிய குழுவின் முன்பு ஆஜராகும்படி கட்டபொம்மனுக்கு ஆணையிட்டது. இதனை விசாரித்த அந்த குழு கட்டபொம்மன் மீது எந்த தவறும் இல்லை என கூறி சிவசுப்பிரமணியை சிறையிலிருந்து விடுவித்தது. மேலும் கலெக்டர் ஜாக்சனை பணியிடை நீக்கம் செய்ய உத்தரவும் விட்டது. 1080 பகோடா நீங்கலாக பிற நிலுவைத் தொகையை கட்டபொம்மன் செலுத்தினார். மருதுபாண்டியர், திண்டுக்கல் கோபாலநாயக்கர், ஆனைமலை யாதுல் நாயக்கர் இணைந்து தென்னிந்திய கூட்டமைப்பை உருவாக்கினர். இவர்கள் திருச்சிராப்பள்ளி அறிக்கையை தயாரித்தனர். இக்கூட்டமைப்பில் கட்டபொம்மன் இணைந்தார். இக்கூட்டமைப்பில் சிவகிரி பாளையம் மட்டும் இணையவில்லை. மே மாதம் 1799இல் திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், மதுரை ஆகிய பகுதிகளில் நிறுத்தப்பட்டிருந்த படைகள் திருநெல்வேலிக்கு நோக்கி செல்ல ஆங்கிலேயர்கள் ஆணையிட்டனர். இந்த படைக்கு மேஜர் பேனர்மன் தலைமையேற்றார். திருவிதாங்கூர் படையும் பிரிட்டிஷ் படையுடன் இணைந்தது. 1799 செப்டம்பர் 1 அன்று சரணடைய கட்டபொம்மனுக்கு ஒரு கெடு விதிக்கப்பட்டது. பேனர்மன் 1799 செப்டம்பர் 5 முழு படையையும் பாஞ்சாலங்குறிச்சிக்கு கொண்டு வந்து நிறுத்தினார். இதற்கு ராமலிங்கரை தூதராக பானர்மன் அனுப்பினார். கோட்டையின் ரகசியங்களை ராமலிங்கம் சேகரித்து வந்தார். தாக்குதலுக்கான உத்தியை ஆங்கிலேயர்கள் வடிவமைத்தனர். இதனால் கோட்டை தகர்க்கப்பட்டது. அமைச்சர் சிவசுப்பிரமணியன் கள்ளர்பட்டியில் நடந்த மோதலில் கைது செய்யப்பட்டார். சிவசுப்பிரமணியன் நாகலாபுரத்தில் செப்டம்பர் 13 தூக்கிலிடப்பட்டார். வீரபாண்டிய கட்டபொம்மன் புதுக்கோட்டை களப்பூர் காட்டுக்கு தப்பிச் சென்றார். புதுக்கோட்டை அரசர் விஜயரகுநாத தொண்டைமான் கட்டபொம்மனை காட்டிக் கொடுத்தார். 1799 அக்டோபர் 16 கயத்தாறு என்னும் இடத்தில் உள்ள பழைய கோட்டைக்கு முன்பாக இருந்த புளிய மரத்தில் கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்டார். மருது சகோதரர்களிடம் அடைக்கலமான ஊமைத்துரையும் செவத்தையாவும் 1801 நவம்பர் 16 பாஞ்சாலங்குறிச்சியில் தலை துண்டிக்கப்பட்டனர். பகோடா என்பது விஜயநகரத்தில் அறிமுகமான தங்க நாணயம். திப்பு சுல்தான் ஆட்சியில் மைசூரில் ஒரு பகோடா என்பது ரூபாய் 3.50 ரூபாய்க்கு சமமாக கொள்ளப்பட்டது. பகோடா என்றால் மரத்தை உலுக்குதல் என இங்கிலாந்து மக்களிடம் பரவியது. தமிழில் இதனை வராகன் என்று அழைப்பர். நன்றி.